வேலூர் தொகுதியில் பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்ததால் எந்தவித மாற்றமும் ஏற்படாது என்று வேலூர் தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் தெரிவித்துள்ளார். தன்னுடைய முயற்சியாக கொண்டுவரப்பட்ட விமான நிலையத்தில் பிரதமர் மோடி வந்து இறங்கியதாகவும், தன்னால் போடப்பட்ட சாலையில் சென்று தன்னுடைய முயற்சியால் மீட்கப்பட்ட கோட்டை மைதானத்தில் வாக்கு சேகரித்ததாகவும் கதிர் ஆனந்த் கூறினார். திமுகவும் அதன் கூட்டணி கட்சி ஆளப்போவது உறுதி என்றும் அவர் தெரிவித்தார்.
மோடி அவர்கள் வேலூருக்கு வந்ததுனால எந்த ஒரு வகையான பாதிப்பும் இல்லை. மக்களுக்கு தேவையான நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் எட்டி பார்க்கல. வெள்ள பாதிப்பு அப்போ வரல, தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்பு அப்போ வரல. ஆனால் இப்போது ஒவ்வொரு ஊருக்காக சென்று அந்த இடத்துல ஓட்டு கேட்குறார். தன்னை வந்து அந்த மக்களோடு இணைத்து கொள்ள முயற்சி செய்கிறார். ஆனால் நல்ல வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது, மோடி அவர்களுக்கு பெரிய வரவேற்பே இல்லை. நான் என்னுடைய முயற்சினால் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்தில் தான் மோடி அவர்கள் வந்து இறங்கியிருக்கிறாரு. நான் போட்ட ரோட்டில் தான் அவர் வேலூருக்கு இன்னைக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல் நான் போராடி வாங்கிய அந்த கோட்டை மைதானம், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து போராடி வாங்கிய மைதானத்தை தான் அவருடைய வாக்கு கேட்பு நிகழ்ச்சி நடந்தது. அதனால் நான் போட்ட ரோட்டில், நான் கோடு போட்டேன், ரோடு போட்டேன், அதில் தான் மோடி அவர்கள் வந்திருக்காரு. இதுலேருந்தே தெரிய வேண்டாமா, மோடி அவர்கள் மண்ணை கவ்வது நிச்சயம் உறுதி. திமுக ஆளப்போவது, கூட்டணி கட்சிகள் ஆளப்போவது உறுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.